வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரர்கள் வரிசைப்படி பாடலன் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது கருவாய் வயிற்றில் தூங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவள்ளி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். தனனா தனத்த தனனா தனத்த தனனா தனத்த தனதான கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மனக்கவலையோடே கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலை போய் வெளுத்து மறியாதே இருபோதும் மற்றை ஒரு போதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே. இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே. இயல்போதகத்தை மொழிவாயே. அரும் ஆத பக்த அமராபதிக்கு வழி மூடி விட்டு அதனை மீள ஐராவதத்து விழி ஆகிரத்தன் உடனே பிடித்து முடியாதே திருவான கற்ப தருநாடழித்து விபுதேச சுற்றம் அவை கோலி திடமோடரக்கர் கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. இயல்போதகத்தை மொழிவாயே. அருமாத பத்த அமராபதிக்கு வழி மூடி விட்டு அதனை மீள ஐராவதத்து விழி ஆயிரத்தன் உடனே பிடித்து முடியாதே திருவான கற்ப தருநாடழித்து விபுதேசர் சுற்றம் அவை கோலி திடமோடரக்கர் கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. திடமோடரக்க கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே.
திடமோடரக்கர் கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே இயல்போதகத்தை மொழிவாயே. முருகா, இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கடல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே முருகா. ஆறு மாத பத்து அமராவதிக்கு வழிமூடி விட்டு அதனை மீள ஐராவதத்து விடி ஆயிரத்தன் உடனே விடுத்து முடியாதே திருவான கற்ப தருநாடு அடித்து விபுதேச சுற்றும் அவைகோடி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணை பெருமான் திருடுதே சரம் சரம் முருகாச்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. முருகா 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 முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாச்சரணம்.